ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி இந்த படத்துடைய அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது கூலி வந்து கிட்டத்தட்ட வந்து 400 crores வந்து நியர் ஆயிடுச்சு அப்படியே கலெக்ஷனில் கடந்த ஒரு 4 நாட்களாக, அதாவது 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகி 14, 15, 16, 17 இந்த 4 டேஸில் வந்து 400 crores. இந்த 400 crores collection அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கலெக்ஷன் நிறுத்துறதுக்காகவே நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறையா. இந்த படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நாள் வெளில வரும்போது நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ நெகட்டிவாக இதுக்கு ரிவ்யூ வரும் அப்படின்னு சொல்லி. இந்த படம் வந்து பார்க்குறப்ப போர் அடிக்கல, ஜாலியாக இருந்தது, நல்லா மாசாக இருந்தது, ஸ்டைலாக இருந்தது. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ரிவ்யூவர்ஸ்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா நெகட்டிவாக ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டாங்க. அப்படி நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்தாலுமே இப்போ தற்போதைய நிலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாத்தையும் ஒட்டச்சி எரிஞ்சிட்டு மக்களெல்லாம் நிறைய பேர் போய் இந்த படத்தை பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சூப்பர் ஸ்டார் படம் அப்படிங்கிறது, அந்த படம் நல்லா போகுது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். ரெண்டு, தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் மதிக்காமல் எல்லாரும் தேட்டரில் போய் படம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களே, அதுக்கே நான் வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இப்படி தமிழ் ரசிகர்களும் தமிழ் படங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் தேட்டருக்கு வர்றவங்கள தடுத்தது தான் இந்த நிறைய ரிவ்யூவர்ஸ் பண்ண விஷயம். ஸோ அந்த மாதிரி தடைகளையும் மீறி இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாரும் வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்த்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த படத்துடைய அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ப்ளூ சட்டை மாறன் கொடுத்ததோ, இல்லை இட்ஸ் பிரசாந்த் கொடுத்ததோ, இல்லை பல ரிவ்யூவர்ஸ் ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே ரோஸ்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. பிளிப் பிளிப்புன்னு யாரோ ஒருத்தர் அவர் வந்து பயங்கரமாக ரோஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் ரோஸ்டெல்லாம் கொடுத்தவங்களுக்கு சரியான பதிலடியை மக்கள் வந்து தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு படத்தை இவ்வளோ நெகட்டிவாக சொல்லி அந்த படம் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் ஆகிறதுங்கிறது பெரிய விஷயம். ஆக மொத்தத்தில் இதில் என்ன தெரியுது அப்படின்னா, இது வேணுன்ட்டே பரப்பி விட்ட நெகட்டிவ் ரிவ்யூ தான். ஒரு யூடியூப்பில் ஒரு ரிவ்யூ பண்ணுறதுனால ஒரு படம் ஓடிடுமா அப்படின்னா அது கிடையாது. யூடியூப்பில் ரிவ்யூவையும் மீறி மக்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரசிப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ரிவ்யூ எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை பற்றி மேலும் சில விஷயங்களாக ஒரு ப்ளஸ்ஸாக இந்த மாதிரி இருந்ததுன்னு ஒரு சில பேருக்கு சில எண்ணம் இல்லாமல் இருக்கலாம். சில படத்தை பற்றி பேசும்போது சொல்கிறேன், நான் கூலி பற்றி சொல்ல பொதுவாக சொல்கிறேன். சில படங்கள் நம்ம போகணுமா வேணாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். இந்த படத்தில் என்ன கதையாக இருக்க போகுது அப்படின்னு இருக்கலாம். அதுக்காக தான் அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு ரிவ்யூவராக அந்த படத்தில் இதெல்லாம் இருக்குது, இவங்க நல்லா நடிச்சிருக்காங்க, இந்த பாட்டு நல்லா இருக்குது, இந்த மாதிரியான ப்ளஸ் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை பண்ணணும். அதுதான் ரிவ்யூவர்ஸுடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் மட்டும்தான் நிறையா இருக்குது. ஒரு ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ கேரளாலேயோ இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளூ சட்டை மாறன் மாதிரி ரெட் சட்டை மாறனு, பச்சை சட்டை மாறனு, இல்லை வெள்ளை சட்டை மாறன்னு யாருமே இல்லை.
ஏன் அப்படின்னா அங்கே வந்து தங்களுடைய படங்களை, தங்களுடைய கல்ட்டு ஃபிலிமை கொண்டாடுறாங்க. இப்போ காந்தாரான்னு ஒரு படம் வந்து கர்நாடகத்தில் மிகப்பெரிய லெவலில் கொண்டாடினாங்க. அந்த படத்தை மட்டும் கொண்டாடல, அது கூட சேர்ந்து நிறைய படங்கள் வந்தது. ஏகப்பட்ட படங்களை அவங்க வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. காந்தாரா அதில் எல்லாருக்கும் வெளியில் தெரிஞ்சு ஆல் இண்டியா லெவலில் அந்த படத்தை வந்து மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. எப்படி? அந்த கதை என்ன? ஒரு குலசாமி கோயில், அந்த குலசாமி கோயில், அந்த குலசாமியை வழிபடும் போது அந்த இடத்த ஒருத்தர் ஒரு லேண்ட் ப்ராப்பர்ட்டியாக வந்து நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி நாங்கள் வந்து ஃபேக்ட்ரி கட்டுறோம், இல்லை நாங்கள் வந்து ஃப்ளாட்டு கட்டுறோங்கிற மாதிரி ஒருத்தர் பண்ணணும்னு நினைக்கிறார். அந்த இடத்த வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு சாமியுடைய உத்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் பிலீஃபை கொண்டு ஒரு கதை. அந்த கதை எவ்வளோ பெரிய ரீச் ஆச்சு, எவ்வளோ பேர் தேட்டரில் பார்த்தாங்க, அதில் வந்து அந்த கடைசியாக அவர் வந்து அந்த கெட்டப் போட்டு ஆடி வரும்போது எவ்வளோ பேர் வந்து ரசித்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை எல்லாரும் வந்து அவங்க ஊரில் போற்றுனாங்க, அவங்க ஊரில் ரொம்ப ரசித்தாங்க, நமக்கும் கொண்டு வந்தாங்க, நம்மளும் பார்த்தோம், நல்லா இருந்தது. இப்போ அந்த படத்துடைய பாகம் 2 எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நெகட்டிவ் ரிவ்யூஸ் கம்மியானது தான் காரணம். ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருக்கிற இங்கே தமிழ் சினிமாவில் சில ரிவ்யூவர்ஸு நம்மளை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய திரைப்படத்தை, நம்மளுடைய நடிகர்களை வாழ வைக்க மாட்டேங்கிறாங்க, அழிக்கிறாங்க. Which is very bad. ரொம்ப தவறு. ஏன்? நம்மளுடைய தமிழ் சினிமா, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய நடிகர்கள், இவங்களை நடித்த படங்கள்லாம் நாளைக்கு வெளியில் போய் 4 பேர் பேசுனாங்கன்னா நல்லது தானே? எத்தனையோ ஆண்டுகளாக, பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் எடுக்கப்பட்ட சூப்பர் ஹிட் படமெல்லாம் தெலுங்குல ரீமேக் பண்ணியிருக்காங்க, கன்னடத்தில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்? நம்ம நிறைய நல்ல சினிமா எடுக்கிறது இல்லையா? இல்லை, இங்கே நல்ல சினிமாவை வாழ வைக்கிறதே இல்லை. சின்னதாக ஏதாவது ஒன்று ரெண்டு தவறு இருந்தால் கூட அதை போட்டு அடித்து கொன்று நசுக்கி தூக்கி போட்டுறாங்க. அப்படி தூக்கி போட்டால் நம்ம எங்கே தமிழ் சினிமாவை வந்து உலக அரங்குக்கு எடுத்துகிட்டு போகிறது? இந்த படம் வரும்போது என்னால் பேச முடிஞ்சுது. ஒருத்தர் கேட்டார், நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஃபேன், அதனால தான் பொங்கி எழுறீங்க. இதுக்காக தான் காத்திருந்தேன். எல்லாரையும் தப்பாக சொன்னப்போ நானும் பொறுமையாக தான் இருந்தேன். எப்படா இதை நான் வந்து வெளியில் சொல்லான் இருந்தேன். எப்போ சூப்பர் ஸ்டாரே வந்து ஒரு தலைவர்னு கிண்டல் பண்ணியும் இந்த படம் பார்க்குறப்ப தலைவலியாக இருக்குன்னு சொல்லியும் சொல்லும்போது தான் நமக்கு இன்னும் சுருன்னுச்சு. காரணம் என்னன்னா, நான் ஒரு டைஹார்ட் ஃபேனுங்கிறதுனால. ரெண்டாவது என்னன்னா, இப்படி நம்ம ஒரு சூப்பர் ஸ்டார் படத்தையே இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு, நம்ம உச்ச நடிகர்னு சொல்கிறோமே, அப்போ இவர் சக நடிகர்கள் நடிக்கிற எல்லா படத்தையும் இப்படி தானே சொல்லுவார். அப்போ இவருக்கு யாருமே அக்கறை இல்லை, எதுவுமே அக்கறை இல்லை. கேட்டால் நான் சினிமா ரொம்ப நல்லா பார்ப்பேன், நான் வந்து பார்த்தேன்னா நான் கரெக்டாக தான் சொல்லுவேன் அப்படின்னு இவராக ஒன்று சொல்லிக்கிறார். அப்படி கிடையாது இல்லை. அப்போது இந்த நேரத்தில் நாம் இதை சொல்லலைன்னா எப்பவுமே இந்த நெகட்டிவ் ரிவ்யூ பற்றியே நிறையா பேசிகிட்டு இருப்பாங்கிற காரணத்தினால தான் நான் பகிரங்கமாக ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப கடுப்பாகி தயவு செய்துன்னு கெஞ்சி கேட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அதுக்கு அவர் பிளேட்டே திருப்பிட்டார். அந்த கதை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அவர் கம்ப்ளீட்டாக அதை மாற்றிட்டார்.
பட் இருந்தாலும் வந்து இந்த படத்துடைய இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் மீறி கேள்விப்பட்டேன், ஒரு சில பேர் சொன்னதையும் ஒரு சில நியூஸ் வந்ததையும், ஒரு பர்டிகுலர் நடிகர் வந்து காசு கொடுத்து இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கிளப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது அந்த நடிகர் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஏன்னா அதை பற்றி அதில் சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறது மூலியமா ஒரு தனிநபருடைய வாழ்க்கையை அழிக்கலை, இண்டஸ்ட்ரி அழிக்கிறாங்க. ஒரு படம் ஓடிச்சுன்னா அது இண்டஸ்ட்ரி நல்லா வருதுன்னு அர்த்தம், இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகுதுன்னு அர்த்தம். அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த படத்தில் இந்த நபர் வந்து நடிச்சிருக்காரு, இதை நல்லா நார் நாராக கிழிங்கன்னு சொல்லி காசு கொடுத்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம், தப்பான ஒரு விஷயம். அப்போது சக நடிகர்களை பற்றின கவலைகள் கூட வந்து அவருக்கு இல்லை அப்படிங்கிறவருக்கு பொதுவான கவலைகள் எப்படி இருக்கும்? எனக்கு அந்த நடிகர் யாருன்னு தெரியல, தெரிஞ்சால் என்ன நல்லாவே டீட்டெயிலாக சொல்லுவேன். யார் அந்த மாதிரி வந்து காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுங்க, இந்த மாதிரி இந்த படத்தை வந்து நான் நாராக கிழிங்கன்னு சொன்னது தெரியலையே, உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது ரொம்ப தப்பு, யாராக இருந்தாலும் தப்பு, ரொம்ப கஷ்டமாக இருக்கே. இதே வந்து ஒரு ஆந்திராலையும் ஒரு கர்நாடகாலையும் அந்த மாதிரி பண்ணுறாங்களா? நம்மளுடைய அண்டை மாநிலங்களில் அதை பண்ணுறாங்களா? நம்ம ஹிந்தியில் வந்து அது பண்ணுறாங்களா? ஒரு நடிகர் வாழ விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? படங்களை ஓட விடாமல் பண்ணுறாங்களா? அவங்க படம் இல்லாமல் பர்சனலாக நிறைய விஷயங்கள் ஏதாவது பண்ணியிருந்தா கூட இருக்கலாம், ஆனால் படத்தை ஓட விடாமல் பண்ணுறாங்களா? இல்லையே. அப்போ ஏன் அதை பண்ணுறாங்க? அது ரொம்ப வருத்தமாக இருக்கே. அதனால் இந்த மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் இன்னையிலேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நிறுத்திடுங்க. பாசிட்டிவாக நிறையா ரிவ்யூஸ் வருது, பாசிட்டிவாக நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், தேட்டரில் போய் ஒரு படம் பார்க்குறேன், அந்த படம் பார்த்துட்டு வரும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக வரேன். மறுபடியும் யோசிச்சு பார்க்குறேன், அந்த படத்தில் இந்த சீன் நல்லா இருக்கும், இந்த சீன் நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்குது. அந்த லாஸ்ட் 10 மினிட்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது, ஸ்க்ரீன் மிஷன் நல்லா இருந்தது, ஓகே. அதான் அப்படியே ஓப்பனாக தானே போட்டேன். 40 நிமிஷம் நல்லா இருக்குது. நான் என்ன அந்த படத்தை போற்றியா சொன்னேன்? அந்த படம் பார்த்துட்டு வந்து மிகப்பெரிய காவியம் அப்படின்னு நான் சொன்னேன், இல்லையே. அப்போது இது மாதிரி பேசும்போது ஜனரஞ்சகமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம், ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருக்குன்னு. அதெல்லாம் போய் பார்க்காதீங்க, தேட்டருக்கு போகாதீங்க. நீங்கள் யார் சார் தடுக்கிறதுக்கு? நான் ஏதாவது ஒரு படத்துக்கு தேட்டரு போகாதீங்கன்னு சொல்லியிருக்கேனா? இதை பார்க்கறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம்னு சொல்லியிருக்கேனா? அது மாதிரி சொல்லக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அது சோகால்ட் இதுக்கு முன்னாடி அந்த விமர்சனம்னா என்ன அப்படிங்கிறத அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பண்ணட்டும். விமர்சனம் என்பது குறை நிறைகளை சொல்வது, வெறும் குறையை மட்டுமே சொல்லுவது அல்ல. ஆனால் இந்த மாதிரியான விமர்சனத்துக்கெல்லாம் இந்த படத்தில் மூலியமாக பொதுமக்கள் நல்ல பதிலடி கொடுத்துட்டாங்க, நல்ல பதிலடி கொடுத்துட்டாங்க. அந்த படம் ஆகா ஓகோன்னு போயிட்டு இருக்கு.
அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கலெக்ஷன் வைஸும் நல்லா போகுது. கலெக்ஷன் வைஸும் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. 4 நாளில் இவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த படம் அடுத்த 4 நாளில் இன்னும் நல்லா கலெக்ஷன் வரும். தொடர்ந்து புக் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து எல்லா தேட்டர்லையும் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த தேட்டர்லையும் காட்சிகளை குறைக்கல. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அதனால் கூலி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸோட நல்லா இருக்குது படம். என்ன இந்த படத்துக்கு வந்து அடல்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்து தேட்டரில் பார்க்க முடியலங்கிற அந்த பிரச்சனையும் இப்பவும் இருந்துகிட்டு தான் இருக்குது. சூப்பர் ஸ்டாருடைய படங்கள்னா எப்பவுமே ஜனரஞ்சகமாக எல்லா குழந்தைங்களும் போய் பார்க்குற படமாக தான் இருக்கும். இந்த படம் வந்து ஏன்னு கொடுத்ததுனால இந்த படத்தை எல்லாரும் பார்க்க முடியல. இந்த படத்துக்கு முதல் ஏன்னு கொடுத்ததே இப்போ எனக்கு அதில் ஏதாவது ஒரு அரசியல் இருக்குமோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. யாராவது வெளி மாநிலத்திலேருந்து இதை பண்ண சொன்னாங்களோ கூட வந்து வார் 2 வருது, அதனால் இந்த படத்துக்கு ஏன்னு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாலும், ஏன்னா கூலி படத்துக்கு வந்த ஒரு பேரண்ட்ஸ் 3 பேரை, ஒரு பேரண்ட்ஸு ஒரு கிட்டு ஒரு பையனை நேராக கொண்டு போய் வாரில் உட்கார வைக்கிறாங்க. அந்த படம் வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அது வந்து ஏ சர்டிஃபிகேட் கிடையாது அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. இத்தனைக்கும் அது ஆக்ஷன் படம். ஆனால் கூலி படத்துக்கு வந்து ஏ கொடுத்துட்டு இல்லை இல்லை இந்த படம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, இது வந்து குழந்தைங்கள்லாம் வரக்கூடாதுன்ட்டாங்க. ஆக்சுவலாக குழந்தைங்கள்லாம் பார்த்து பிலோ 18லாம் பார்த்துருந்தாங்கன்னா அந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்க. ஜென்சி கிட்ஸுக்கும் இப்போ இருக்கிற கிட்ஸ் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், அவ்வளோ பேர் பயங்கர diehard fans of super star Rajinikanth. அவங்கெல்லாம் பார்த்துருந்தா என்ன நல்லா இருந்திருக்கும். ஆனால் தடைகளை மீறி ரிவ்யூவர்ஸை மீறி இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துகள் மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் எல்லாரும் வந்து சூப்பரான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ சொல்கிறேன், ரிவ்யூவர்ஸ்ன்னு சொல்கிறவங்க கிடையாது ஒரு படத்துக்கு கொடுக்குற தீர்ப்பு, மக்களாகிய நீங்கள் கொடுக்கறது தான் தீர்ப்பு. நான் ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால நீங்கள் வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது. ஒரு படம் எனக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. எனக்கு பிடிச்சது எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காம இருக்கலாம். அது வந்து ஒரு ஜனரஞ்சகமான கருத்து கிடையாது. அதனால் இப்போ இருந்து சொல்கிறேன், உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கணும்னு ஆசையாக இருக்கா, ஜாலியாக அது எந்த படமாக இருந்தாலும் போயிட்டு வாங்க, தப்பே கிடையாது. இது என்ன ஒருமித்த கருத்து, நான் சொல்லி தான் அந்த படத்தை நீங்கள் பார்க்கணும், அந்த ஆளுமையெல்லாம் இங்கே யார்ட்டையும் கிடையாது. அவங்கவுங்க இண்டிவிஜுவல், அவங்கவுங்களுக்கு பசிச்சா தான் சாப்பிடுவாங்க. நான் சொன்னால் தான் அந்த ஹோட்டலில் போய் இட்லி சாப்பிடுவீங்களா? இல்லை இல்லை. நான் கேட்குறேன், இன்னொன்று எனக்கு மிகப்பெரிய கொஸ்டின் இருந்தது. இந்த ஃபுட் ரிவ்யூ எல்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணும்போது ஏதாவது ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க? இந்த ஹோட்டலில் அந்த சாப்பாடு ரொம்ப சுமாராக இருக்குது, கேவலமாக இருக்குது சொல்லியிருக்காங்க? சொல்ல மாட்டாங்க. ஏன்? அந்த ஹோட்டலில் நேராக போய் உட்காந்து நல்லா இல்லைன்னு சொன்னால் அவங்க சோறு போடுவாங்க? போட மாட்டாங்க. அப்போ அங்கே மட்டும் நெகட்டிவாக எந்த ரிவ்யூஸுமே சொல்கிறதே கிடையாது. ஏன்னா அது காசு வாங்கிட்டு பண்ணுற ரிவ்யூங்கிறதுனாலயா? ஏன் அப்படி? திரைப்படம் மட்டும் என்ன குப்பையா?
ப்ளீஸ், இங்கே எல்லாருக்கும் நல்லதுன்னு நிறையா இருக்குது, நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது, நல்லது நிறையா பேசுவோம், நல்லா இருங்க, பாசிட்டிவாக இருங்கன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, கவலை இல்லாமல் இருங்க, மகிழ்ச்சியோடு இருங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. அதுதான் லைஃபு. பாதி பேருக்கு இங்கே ஸ்ட்ரெஸ்ஸு தான் ஜாஸ்தியாக இருக்குது. எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களை பேசும்போது நமக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிடுறோம். உங்களை அறியாமலே உங்களுக்கு நெகட்டிவிட்டி மேலே அப்படி ஏறிட்டு போகுது. அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து நம்ம அதெல்லாம் ஒதுக்கிடுங்க. இந்த படத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, அடுத்து வரும் திரைப்படங்களுக்கு எல்லாத்துக்குமே தியேட்டரில் நீங்கள் போய் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. நான் நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நீங்கள் போய் பார்க்க வேணாம், நான் நல்லா இல்லைன்னு சொன்னதுனாலேயே நீங்கள் பார்க்காம இருக்க வேண்டாம், நீங்கள் பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். So the best reviewers are the audience who are sitting in the theatre. எந்த பொதுமக்கள், வெகுஜன மக்கள் அதை தியேட்டரில் உட்கார்ந்து ஸ்கிரீனில் பார்க்குறாங்களோ அவங்க தான் ஒரு படத்தின் தலையெழுத்தை மாற்ற முடியும், ஒரு படத்தை பற்றி கருத்து சொல்ல முடியும். ஒருவர் இருவர் சேர்ந்து ஒரு படத்தை பற்றி நான் கருத்து சொல்கிறேங்கிறது கிடையவே கிடையாது. நான் என்னை பற்றி தெரிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு தெரியாத பல விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் இன்னும் நல்லா ரசிச்சிருக்கலாம். அதை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.